நம்ம பத்திரத்தில் சென்டாக இருக்குது, நம்ம பட்டால இயர்ஸாக இருக்குது. இது என்ன அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குதா? இந்த குழப்பத்தை நான் சரி பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. வணக்கம் ராமநாதபுரம் மக்களே. நம்ம பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும், அந்த அளவு சென்டரில் இருக்கும். நம்ம பட்டா ஒரு அளவு இருக்கும், அது இயர்ஸில் இருக்கும். இது எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்னா, ஒரு தோராயமாக இந்த பத்திரத்தை பாருங்கள். இந்த பத்திரத்தில் அளவு வந்து அஞ்சு புள்ளி இருபத்தி ஒம்பது சென்ட் இருக்குது. இது பட்டா. இந்த பட்டாவில் வந்து ரெண்டு புள்ளி பதினாலு இயர்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ இது எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம பட்டால ரெண்டு புள்ளி பதினாலு இன்ட்டு ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு அப்படின்னு நீங்கள் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களோட எத்தனை சென்ட்டு அப்படின்றத கரெக்டாக காமிச்சிடும். அஞ்சு புள்ளி இருபத்தி ஒம்பது சென்ட்டு அப்படின்னு காமிக்கும். ஸோ இப்படித்தான் வந்து நம்ம வந்து பத்திரத்தையும் நம்ம பட்டால ஒன்றா வந்து நம்ம செக் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி நிறைய தகவலுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.